இருபத்தி நாலு கணக்குப்படி எங்கள் அப்பா பேரில் தனிப்பட்ட ஏழு சர்வே நம்பர். இப்போ அதில் வந்து மூணு பேர்த்து பேர் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்காங்க. எந்த ஆதாரமுமே இல்லை. இதை நீக்கம் பண்ண சொல்லி நானும் பிப்ரவரி மாதத்துலேருந்து ஏ ஏகப்பட்ட மனு கொடுத்துட்டேன். ஐயாக்கிட்டையும் கொடுத்துட்டேன். ஐயாவும் பரிந்துரை பண்ணிட்டார். பரிந்துரை பண்ண மனுவுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. சிஎம் ஐயாவுக்கு பண்ணிட்டேன், அவரும் பரிந்துரை பண்ணிட்டாரு, அதுக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. போன வாரம் கொண்டு வந்து என் செல்லை பிடிங்கிட்டு நேரில் நான் போனாக்க நீ எப்படி நீ ஆஃபீஸ்க்கு வரலாம்னு சொல்லி கேட்குறாங்க. ஆர்டிஐயில் மனு கொடுக்கல, எப்படி நேரில் வரலாம், இப்போ நீ வந்து எங்களே கேள்வி கேட்குறானா அப்படின்னு சொல்லி என் செல்லை பிடிங்கி உடச்சிட்டாங்க. மூணு பிள்ளைங்களுக்கு ஒரே செல்லை வச்சு படிக்க வச்சிருக்கேன் சார். கல்லூரி படிக்கிற பிள்ளைங்க சார். மூணு பிள்ளைங்க இப்போ பதினஞ்சு நாள் படிக்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க சார். என் பத்திரத்தெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. என் ஆவணங்கள் மனு பூராத்தையும் பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. அதை வச்சு என்ன பண்ணுறாங்க நான் எப்படி சார்? ஒரிஜினல் பத்திரம் இருக்குது, நகல் பத்திரம் இருக்குது. நான் மனு நான் கொடுத்தேன், நான் எட்டு மாசமா கொடுத்த மனு பூரா இருக்குது, எல்லாத்தையும் பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. நான் எங்கே சார் போய் சொல்கிறது? போன வாரம் இந்த இதே ஐயா கிட்ட கொண்டு வந்து கொடுத்தேன். வாங்கி நான் நடவடிக்கை எடுக்கிறேன், விசாரணை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுட்டு இன்னைக்கு பதினஞ்சு நாள் என் செல்லு கொடுக்கல. என் பிள்ளைங்க எப்படி படிக்கிறது? என் பிள்ளைங்களோட வாழ்க்கை என்ன வருது? ஏ சார், என் பத்திரத்தெல்லாம் பிடுங்கி வச்சு அவங்க என்ன செய்கிறாங்கன்னு நாங்கள் எப்படி கண்டுக்கிறது? ஒரு அதிகாரி நினைச்சா எதை வேணாலும் செய்யலாம்னு செய்யறதுங்களா?
உங்களோட
அது
உங்களோட பிறந்தவங்க எத்தனை பேர்?
என்னோட பொண்ணு மூணு பேர் சார். ஒரு அக்கா ஒரு அக்கா ஒரு தங்கச்சி, ஒரு அண்ணன், நாலு பேர் இருக்காங்க சார்.
ஆ, பத்திரம் யார் பேர்?
எங்கள் அப்பா பேரில் தனிப்பட்டா எங்கள் அப்பா இல்லை, நாங்கள் தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த சொத்து இன்னைக்கு மூணு ஏக்கர் நிலம் சார்.
எவ்வளோ இடம்?
இன்னைக்கு நாங்கள் தான் எல்லாருமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ஆனால் அதை அதில் வந்து மூணு பேர்த்து பேர் பட்டாவில் வந்துருக்கு. அதனால இப்போ நாங்கள் பாவாசத்தை எழுத முடியல, பார்த்தோம் எதுவுமே லோன் போட முடியல. எது இவ்வளோ நாள் கூட்டு பட்டா வச்சு பணம் லோன் கொடுத்தாங்க, இப்போ அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் சரி நீக்கம் பண்ணுறதுக்கு நான் மனு கொடுத்து இன்னைக்கு எட்டு மாதமாக அலைஞ்சிட்டு இருக்கேன் சார். பிப்ரவரி மாதம். அதுவும் சார் ஆன்லைனில் அப்ளை பண்ண சொன்னாங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணேன். ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்காக பட்டா நம்பர் மாற்றுறாங்களா? நான் பேர் தவறாக சேர்த்துருக்கேன், அதை நீக்கி கொடுங்க, நான் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறேன். பட்டா நம்பர் மாற்றுறாங்களா? நூற்றி அறுபத்தி நாலு எங்கள் அப்பாவோட பட்டா.
யா யாரோட பேர் சேர்த்துருக்காங்க அதில்?
அதில் ப பக்கத்தில் உள்ளவங்க, பக்கத்து தோட்டத்துக்காரங்க சார்.
இல்ல இல்ல உங்க கூட பிறந்தவங்களோட பேர் இல்லாம வேற பேர்.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் வேறு பேர் சம்மந்தம் இல்லாமல். எங்கள் அப்பா ஏற்கனவே வேற ஒரு சொத்தை விற்றாரு.
சம்மந்தமே இல்லாமல் வேறு.
அந்த ப பத்திரத்துக்காரங்க அவங்கள்ட்ட நான் விளக்கமும் சொல்லிட்டேங்க. பாருங்க, இது வேறு சொத்து நாங்கள் விற்றுருக்குறோம், அந்த சொத்துல அவங்க பேர் இருக்கலாம், இது நாங்கள் விற்கவே இல்லை, எங்கள் எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லை. நான் இன்ன வரை ஈஸி எல்லாமே எடுத்து கொடுத்துருக்குறேன், எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லைங்க, இதை எதுக்குங்க பேர் சேர்த்துருக்கீங்கன்னு சொல்லி எல்லாம் சரியா இருக்கு. இவருக்கு எல்லாமே ஆறு ஆர்குமெண்ட் பண்ணி கொடுத்துட்டாரு. இது எந்த த இதுவும் இல்லை, எந்த ஆதாரமும் இல்லை, தவறாக ஏறி இருக்குது, இது நீக்கம் பண்ணலாம் கொடுத்து எட்டே எட்டு மாதம் ஒரே சார் ஆர்ஐ சார் வச்சுட்டு இருக்காரு sir, zonal zonal D sir வச்சுட்டு இருக்காரு.
அவர் பேர் என்னங்க?
பேர் தெரியாது சார். அதிகாரிகளை போய் நம்ம பேர் கேட்க முடியுங்களா சார்?
இல்லை, ஏதாவது பணம் கீது கேட்டாங்களா உங்கள்கிட்ட? அதெல்லாம் கே பணம் கீது கேட்டாங்களா?
சார் இல்லை சார், நான் போகவே இல்லை சார்.
பணம் கீது கேட்டாங்களா?
நான் மனு கொடுத்து போய் போய் கேட்குறது நான் பார்க்குறேன் கூப்பிட்றேன் பார்க்குறேன் கூப்பிட்றேன்னு சொன்னால் நாங்கள் என்ன சார் சொல்கிறது? நான் பார்க்குறேன் கூப்பிட்றேன், இதுதான் எட்டு மாதமாக அதே தான் சொல்லிட்டு இருக்காரு. இது விஷயமா சார் ஆர்டிஐயில் போட்டேன், இதை பேர் சேர்த்துருக்கீங்களே, என்ன ஆதாரத்தை வச்சு சேர்த்துருக்கீங்க, தகவல் கொடுங்கன்னு கேட்டேன். ஒன்றரை மாதமாக எனக்கு தகவல் கொடுக்கவே இல்லை. ஒன்றரை மாதமாக தகவல் கொடுக்காதனால நான் நேரில் போகிறேன். எப்படி நேரில் வரலாம்? ஒன்றரை மாதமாக நீ தகவல் ஆர்டிஐயில் போட்டு எப்படி நீ நேரில் வரலாம்னு கேட்குறேன். ஆர்டிஐயில் மனு கொடுத்து நேரில் வர்றது தவறுங்களா? சொல்லுங்க சொல்லுங்க.